வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா birth certificate வந்து எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது chennai corporation மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க பர்த் சர்டிஃபிகேட்டும் நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Green Hand Tech Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வீடியோக்களை வந்து நீங்கள் தவறாமல் பார்க்கணுன்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் புது வீடியோக்கள் அப்லோட் பண்ண சொல்ல உங்கள் மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் காமிக்கும். அதில் வந்து டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா birth certificate, death certificate ரெண்டு ஆப்ஷன் வந்து காமிக்கும். நீங்கள் வந்து birth certificate வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிங்கன்னா birth certificate சர்ச் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் அப்ளிகேஷன் வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து ஜெண்டர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஜெண்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறமா வந்து டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருப்பாங்க. குழந்தை வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்ததோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிங்க. இப்போ நான் தேட போகிற குழந்தை வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வந்து பிறந்தது. நான் அதை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் பர்த், ஹாஸ்பிட்டலில் பிறந்திருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு நேராக இருக்க ரேடியஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. ஹோம் இல்லைன்னா அதர் பிளேஸில் வந்து பிறந்துருந்துச்சுன்னா அந்த ரேடியஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ நான் தேட போகிற குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்திருக்கு. நான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளிக் here to select ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே எடுத்துகிட்டு போய்ட்டு உங்கள் மவுஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து வரும். அந்த குழந்தை வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்ததோ அந்த ஹாஸ்பிட்டல் நேம் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக பக்கத்துலேயே வந்து அட்ரஸும் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணுற ஹாஸ்பிட்டல் அந்த அட்ரஸில் தான் இருக்கான்னு செக் பண்ணி அதுக்கான ரேடியஸ் பட்டன் வந்து கரெக்டாக கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா டேட் ஆஃப் பர்த் வந்து சூஸ் பண்ணிங்க. நான் தேட போகிற குழந்தையுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா 20/3/2019 தான். நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டேட்டும் அதுதான். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து இருக்கும். நீங்கள் வந்து கையில் என்ன மொபைல் நம்பர் வந்து வச்சுருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபியை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு வெளியே வந்து மவுஸை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓடிபி வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலரில் காமிக்கும். அதேமாதிரி காமிச்சிச்சுன்னா உங்களுடைய ஓடிபி வந்து வெரிஃபை ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கேப்சர் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு வந்து கரெக்டாக அதில் இருக்க மாதிரி பார்த்து வந்து என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு வியூவை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அன்றைக்கி டேட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்க எல்லா birth certificate வந்து காமிக்கும். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர்லாம் வந்து ப்ளூவாக இருக்கும். ப்ளூவாக இருக்க அந்த ரிஜிஸ்டர் நம்பரை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நியூ விண்டோவில் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுக்கிறதுக்கு உங்களோட கீபோர்டில் வந்து Ctrl P வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோ கீழே இருக்க ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்லைன்னா டெலிகிராம் குரூப்பில் கேளுங்க. டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிங்க. உங்கள் சந்தேகங்களை நீங்கள் சோஷியல் மீடியாஸில் கூட கேட்கலாம். சோஷியல் மீடியாஸ் லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.